மகாபெரியவா, மனித பிறவி இறைவன் நமக்கு கொடுத்தது மிகப்பெரிய புண்ணியத்தின் பயனாகத்தான் அப்படிங்கிறது நமக்கு இன்னும் நிறைய பேருக்கு தெரியல. ஏன் அப்படின்னா இன்னும் பல குறைகளோடு நாம் இருக்கிறோம் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். எப்பொழுது அப்படின்னா மற்றவர்களோடு ஒப்பீடு செய்யும் பொழுது நம்மை விட அவர்கள் அழகாக இருக்கிறார்கள், பணக்காரர்களாக இருக்கிறார்கள், எவ்வளவு சந்தோஷத்தோடு இருக்கிறார்கள், எது எதுக்கும் நம்ம வந்து ஒப்பீடு பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம மறந்துடும். என்ன அப்படின்னா கடவுள் அனைவருக்கும் யார் யாருக்கு என்னென்ன தேவையோ அவர்களுக்கு அதை கொடுத்திருக்கிறார். அவர்களுக்கு இன்னும் தேவை ஏற்படும் போது சரியாக கொடுக்க வேண்டிய நேரத்தில் அதையும் கொடுப்பார். ஆனா இந்த விஷயத்தை நம்ம மறந்ததுனால நம்ம வாழ்க்கையில எப்பவுமே ஒரு சந்தோஷமே இல்லாம கவலையோட இருப்போம். நம்மளா அந்த கவலையை உண்டு பண்ணி கொண்டு இருக்கிறோம். ஏன் அப்படின்னா நம்ம கிட்ட கவலைன்னு இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா கடவுள் அத்தனை கொடுத்துருக்காரு. இப்ப நம்ம இல்லாததை நினைச்சு கவலைப்படுறோம் இல்லையா? நம்ம கிட்ட இருக்கிறத நினைச்சு என்னைக்காச்சும் நம்ம சந்தோஷப்படுறோமா அப்படின்னா கிடையவே கிடையாது. அதுக்கு ஒரு அழகான ஒரு கதை. ஒரு ஊர்ல ஒரு காகம் இருந்துச்சு. அதுக்கு ரொம்ப மகிழ்ச்சிங்க. ஏன் அப்படின்னா எப்ப பார்த்தாலும் நினைச்ச நேரத்துக்கு போகலாம் வரலாம், அழகா காலையில காக்கா காக்கான்னு கூப்பிட்டு வேற எல்லாரும் சாப்பாடு கொடுக்குறாங்கன்னா அதுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். இந்த சந்தோஷம் எத்தனை நாளைக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க? இல்லை, ஒரு கொக்கை பார்க்குற வரைக்குங்க. அந்த கொக்கை பார்த்தோன்னே இதுக்கு ஒரு கவலை வந்துச்சு. நீ வெள்ளையா எவ்வளவு அழகா இருக்க, நான் பாரு கனகரேன்னு இருக்கேன், கருப்பா இருக்கிறதுனால எனக்கே என்ன பிடிக்கல அப்படின்னு சொல்லிச்சான். அப்ப கொக்கு சொன்னுச்சான், நான் கூட அப்படித்தான் நினைச்சேன், நான் ரொம்ப அழகா இருக்கிறதான், ஆனா அது கூட எங்க இருந்துச்சு, அந்த கிளியை பார்க்கற வரைக்கும் அப்படின்னு சொல்லிச்சான். ஏன் என்னாச்சு? அந்த கிளியை பார்த்துருக்கல, அதுக்கு ரெண்டு நிறம் இருக்கு, அப்படியே அதோட அழகு பாரு, அப்படியே சிவப்பா இருக்கும், அது பாரு அப்படி பச்சை கலர்ல இருக்கும். எல்லாரும் கிளியை பார்த்து எவ்வளவு சந்தோஷம், அப்படியே அந்த கிளியை வீட்டிலெல்லாம் வளர்க்குறாங்க, என்னெல்லாம் யார் வளர்க்குறாங்க அப்படின்னு சொல்லிச்சான். சரின்னு சொல்லிட்டு இந்த காக்கா என்ன பண்ணுச்சான், கிளிகிட்ட போய் கேட்டுச்சான், நீ ரொம்ப சந்தோஷமா இருக்கியா அப்படின்னு கேட்டுச்சான். நீ தான் ரொம்ப அழகு அப்படின்னு சொன்னோன்னே, அது ஒரு காலத்துல உண்மைதான். என்னது ஒரு காலத்துல உண்மையா, எப்பவுமே நீ அழகு தானே அப்படின்னு சொல்லிச்சான். இல்ல நான் மகிழ்ச்சியா தான் இருந்தேன், ஆனா ஒரு மயிலை பாக்குற வரைக்கும். நீ மயிலை பார்த்திருக்கியா அப்படின்னு சொன்னோம். அப்புறம் பார்க்காம அது அப்படி கலர் கலரா இருக்கே, அது அப்படி தோகை விரிச்சிச்சுன்னா அதுக்கு எவ்வளோ பேர் அதுக்கு ஒரு ஃபேனே இருக்காங்களே, இந்த உலகமே அதுக்கு ஒரு ஃபேனா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிச்சேன். பாத்தியா உனக்கே தோணுது இல்லையா, மயில்கிட்ட எவ்வளவு கலர் இருக்குன்னு, என்கிட்ட பாத்தியா ரெண்டு கலர் தான் இருக்கு அப்படின்னு சொல்லிச்சான். அப்ப சரி நம்ம போய் மயில் கிட்ட கேட்கலாம், அது சந்தோஷமா இருக்கான்னு நம்ம கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன அப்படின்னா நம்ம தான் சந்தோஷமா இல்லை, அவங்க சந்தோஷமா இருக்காங்களா அப்படின்னு கேட்கறது. கேட்டுட்டு இவங்க என்ன நினைப்பாங்க, ஆஹா அவங்களும் சந்தோஷமா இல்லை அப்படின்னு ஒரு சந்தோஷத்துக்காக கேட்குறாங்களா, அடடா அவருக்கு சந்தோஷமா இல்லையே கவலைக்காக கேட்குறாங்களா அப்படின்னு நமக்கு தெரியாது இல்லையா. இப்போ அவங்க போய் பேசட்டும் பார்க்கலாம். இப்போ காக்காவும் கிளியும் போகலான்னு நினைக்கிறாங்க. காகம் வந்து இல்லை நானே போய் கேட்டுக்கிறேன், எனக்கு தானே இந்த சந்தேகம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காக்கா என்ன பண்ணுச்சா, மயில் எங்கெங்க இருக்கும், அது எங்கே பெரிய பெரிய தோட்டத்தில் காடுகள்ல இருக்கும், அதை போய் தேடி கண்டுபிடிக்க முடியாது இல்லையா, ஒரு மிருக காட்சி சாலை இருக்கே அங்கே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகுது. அங்கே போனால் அந்த மயிலை பார்க்கறதுக்கு ஆயிரக்கணக்காக லட்சக்கணக்காக மக்கள் அப்படி காத்திருக்காங்க. காகம் நினச்சான், ம் இதுதான் வாழ்க்கை பாரு, அப்படி எத்தனை பேர் இதை பார்க்கறதுக்கு நிற்கிறாங்க, நம்மளும் இங்கே நிற்கிறோம், நம்மளை பார்க்கறதுக்கு யாராச்சும் வராங்களா அப்படின்னு நினச்சிக்கிட்டு, மயிலே மயிலே உன்னை பார்க்கறதுக்கு இவ்வளவு பேர் வர்றாங்களே, ம் பாரு இவங்களாம் என்னை பார்த்தால எப்படி முகத்தை திருப்பிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு என்ன தோணுது அப்படின்னா இந்த உலகத்துலேயே நீ தான் ரொம்ப மகிழ்ச்சியோட இருக்க அப்படின்னு சொல்லுச்சான். மயில் சொல்லுச்சான், அன்புக்காகமே அப்படின்னுச்சான். காக்காவுக்கு என்னடா அது, இது திரும்ப ஏதோ சொல்ல வருது அப்படின்னு, என்னாச்சு அப்படின்னு கேட்டுச்சான். நானும் அப்படித்தான் நினைச்சிட்டு இருந்தேன், நான் தான் அழகு, ரொம்ப சந்தோஷமான பறவை அப்படின்னு. ஆனா இந்த அழகு என்ன பண்ணிச்சு பாத்தியா, உன்னை யாராச்சும் உள்ள வச்சு பூட்டியிருக்காங்களா? கிடையாது. அந்த கொக்கை யாராச்சும் உள்ள வச்சு பூட்டுறாங்களா? கிடையாது. அங்க பாரு ஒரு மாடு போய்கிட்டு இருக்கு, அதை வச்சு பூட்டுறாங்களா? கிடையாது. ஆனா என்னை மட்டும் என்ன பண்ணிருக்காங்க, ஒரு சிறையில வச்சு பூட்டிட்டாங்க. இந்த மிருகக்காட்சி சாலை முழுசும் நான் பார்த்ததுல ஒரு காக்கா கூட இல்லை பார்த்துக்கோ. அப்ப நான் என்ன தெரியுமா யோசிச்சேன், நானும் காகம் போல இருந்தா அப்படியே இந்த உலகம் போல ஜாலியா சுத்தி வரலாம் அப்படின்ட்டு. இப்ப புரிஞ்சிருச்சா நம்ம பிரச்சனை என்னன்ட்டு? நம்ம தேவையில்லாம நம்மளை என்ன பண்றோம், மற்றவர்களோடு ஒப்பிட்டு நம்மை நாமே கவலை கொள்ள செய்கிறோம். என்ன சொன்னோம், எப்பவுமே இறைவன் நம்ம கிட்ட கொடுத்ததை நினைச்சு சந்தோஷமா இருக்கோமா அப்படின்னா கிடையாது. அவன் கொடுத்ததை நம்ம மதிக்கிறதும் கிடையாது. என்ன பண்றோம், இதை நினைச்சு நினைச்சு அவன் நமக்கு கொடுத்த அத்தனை சந்தோஷத்தையும் சந்தோஷமாக நினைக்க தெரியாமல் கவலையிலேயே இருக்கிறோம். அப்ப கடவுள் மட்டும் என்னங்க பண்ணுவாரு? நீங்க கேட்டதை கொடுத்தாலும் சந்தோஷமாயிருவீங்களா? கிடையாது. அடுத்து ஒரு கோரிக்கை நம்மளுக்கு ரெடியா இருக்கும். இது எப்படி அப்படின்னா, கடல்ல அலை வந்துகிட்டே இருக்கும் இல்லையா, அது போலதான் நமக்கும். அப்ப முதல்ல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம கிட்ட என்ன இருக்கு அப்படிங்கிறத ஒரு லிஸ்ட் போட்டு பாருங்க. அதுல நம்மளுக்கு என்னென்ன சந்தோஷம் கிடைக்குது அப்படின்னு அதையும் எழுதி பாருங்க. சரியா? இப்ப நீங்க கவலைப்படுறீங்க, அதையும் ஒரு நோட்டில் எழுதிக்கோங்க. அது நமக்கு தேவையா தேவையில்லையா? இப்ப அது இல்லாததுனால நம்ம சந்தோஷமா இருக்குமா இல்லையா? இப்படிலாம் எழுதி பார்த்தோம் அப்படின்னா இந்த உலகத்துல யாருமே கவலையோடு இருக்க மாட்டாங்க, எல்லாரும் சந்தோஷத்தோட இருப்பாங்க. இதுதாங்க இந்த சந்தோஷத்தினுடைய ரகசியமே. மகாபெரியவாச்சரணம்.